அழகேசன் அழகேசன் அழகேசன், எப்ப பார்த்தாலும் அழகேசன். அவனுக்கு வாயில 100 வார்த்தை வரும்னா அதுல 99 பேர் அழகேசன். இவ இவ்வளவுக்கு புலம்பல்ல, அந்த அழகேசனை போத்தே தீரணும். கடவுளே, அந்த அழகேசன் எங்க இருக்கான்? என் கண்ணு முன்னாடி கொண்டு வா.
மாமா.
வா மருமோனே.
மாமா, டென்ஷன்ல உட்கார்ந்திருக்கிறியா? என்னாச்சு?
மருமோனே, இந்த மாமனுக்கு நிம்மதி போய் 4-5 நாள் ஆயாச்சு மருமோனே. என் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காள், அவ செய்ய அட்டூழி, அவ பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு அவ்வளவு கஷ்டத்தை தருவோம் மருமோனே.
திரும்பவும் விண்மீன் கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனையா மாமா? அத்தை ஒத்துவிட மாட்டேன்னு சொல்லிட்டாவளோ?
அதெல்லாம் இப்ப பிரச்சனை இல்லை மருமோனே, அதெல்லாம் ஸ்மூத் ஆயாச்சு. இப்ப என்னோட ரூட்டு தான் கிளியர் ஆகல.
ஐயே.
நான் ஒரு உண்மையை சொல்லுவேன் மருமோனே, நீங்க ரொம்ப யாருக்கிட்டையும் சொல்லி கலைச்சி விட்டுறாதுங்க.
மாமா, என்ன மாமா, நான் யார்கிட்டயா சொல்லுவேனா மாமா? சொல்லுங்க, என்னதுனால என்கிட்ட சொல்லுங்க.
மருமோனே, உங்க அத்தை இருக்கால மங்காத்தா, அவ மிந்தி யாரையோ லவ் பண்ணிருக்கா மருமோனே.
ஆமா. இதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறியா?
ஆமா மருமோனே.
மாமா, அத்தைய போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா மாமா? ஒருவேளை ஒன் சைடு லவ்வா இருக்குமோ?
இல்ல மருமோனே, டபுள் சைடு.
ஐயா மாமா, உண்மையாவா?
நான் கல்யாணம் புதுசுல எல்லாம் கேப்பே மருமோனே, நீ யாரையாவது லவ் பண்ணிருக்கியா, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லிட்டு. அவ இல்லவே இல்லைன்னு சாதிச்சுட்டா.
சரி மாமா, இப்பதான் கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைகள பெத்து ரெண்டு பிள்ளைகளும் கல்யாண வயசு வந்தாச்சு, என்னமா அந்த பேச்சு?
நான் கேட்கல, அவளாதான் சொன்னா.
என்ன சொன்னாவ?
மருமோனே, அழகேசன் யாரையோ இவ லவ் பண்ணாலும் அவனும் லவ் பண்ணானோ. அவன் ஏதோ மாடு விட்டு விட்டு கடையில வேலை பார்த்தானோ. இப்ப அபுதாபியில கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளோடி வாழானோ, அங்க ஒட்டகட்டோடைய வேலை பார்க்கானோ.
சரி, பார்த்துட்டு போட்டு, குடும்பத்தோட இருக்காவ, அப்புறம் என்ன?
இல்ல மருமோனே, இப்போ இவ ஏன் அழகேசன் ஏன் அழகேசன் சொல்லி என்ன கடுப்பியாத்தியா. எனக்கு அது கஷ்டமா இருக்கு மருமோனே. இதெல்லாம் முடிக்கணும். அவன் வேண்டவே வேண்டான்னு சொல்லணும். அவனுக்கு யாரையும் அவ சொல்லக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க மருமோனே.
இனி அத்தை அவங்க பேரை எடுக்கவே கூடாது, அப்படிதானே?
ஆமா, மூச்சுக்கு 300 தடவை அழகேசன் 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 சொல்லியா டைவர்ஸ் பண்ணிடலாமோன்னு கூட தோணுது.
இந்த வயசுல உங்களுக்கு டைவர்ஸா? சும்மா இருக்கிறீங்களா? நான் ஒரு ஐடியா சொல்லி தரேன் மாமா.
இதுக்குதான் மருமோனே உங்களை எல்லாம் தேடினேன், ஏதாவது ஐடியா சொல்லி தருவியேன்னு.
மாமா, அந்த அழகேசன் நம்பரு உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லுங்க. நான் அழகேசன் கிட்ட போன் பேசணும்னு சொல்லுங்க.
என்கிட்ட அவனுக்கு நம்பர்லாம் கிடையாது மருமோனே, இந்த நாய்க்கு நம்பரும்.
மாமா, நீங்க சொல்றது உண்மையா போய் அத்தைக்கு தெரியவா போகும் மாமா? ஏன் மாமா, நம்பர் இருக்கு, நான் பேசியாச்சுன்னு சொல்லுங்க.
சரி, அப்புறம்
அழகேசன் இங்க நாளை காலையில 10 மணிக்கு வருவான்னு சொல்லுங்க.
மருமோனே அழகேசனுக்கு நாய்ங்க மருமோனே போதுக்கு.
அத்தை எப்படியும் அந்த அழகேசனை பார்த்து 10-20 வருஷம் இருக்காதா? அப்ப கண்டிப்பா 25 வருஷம் கிட்ட இருக்கும். அப்போ இப்ப கண்டிப்பா அவனுக்கு மூஞ்சிகளுக்கு ஞாபகம் இருக்காது. நம்ம எவனையாவது கொண்டு நிப்பாட்டினா அவனைதான் அழகேசன்னு அத்தை நம்புவாவ. அதனால அழகேசன் நாளை காலையில வாரான், உன்னை பார்க்கன்னு மட்டும் சொல்லுங்க. அத்தைக்கு மூஞ்சில என்ன ரியாக்ஷன் வரும்னு பாப்போம். ஒருவேளை அத்தைக்கு என்ன அவன் மேல பாசம் இருந்தா சரி, ஐயோ அழகேசனை நான் பார்க்க போறேன்னு அத்தை குதிக்கணும். அவங்களுக்கு சும்மா உங்கள்ட்ட போய் சொல்லி உங்களை நான் ஏமாத்தி இருந்தா அத்தை பயப்படணும்.
சரி மருமோனே, ஏதோ ஐடியா கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. இந்த ஐடியா வேணா சொல்லி பாக்கேன்.
சொல்லி பாருங்க, அனிஷ்கா ஐடியா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
அழகேசனுக்கு என்ன செய்ய மருமோனே?
அதெல்லாம் நான் பாத்துட்டேன் மாமா.
வரட்டு, இன்னைக்கு இவளுக்கு இருக்கு. இன்னையோடி அவள்கிட்ட பேசுறத நிப்பாட்டணும். இனி என் மூஞ்சில அவ முழிக்க கூடாது. நீ கேட்கிற கேள்வியில அவ அழுதுட்டு தான் போவா. சும்மா பாவம் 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 அவளை விட்டா ரொம்ப தான் ஓவரா போறா. அவளுக்கு வாயெல்லாம் கூடி போச்சு.
இல்ல, எதுக்கு இங்க வந்து நிக்கா? சும்மா இருன்னு சொன்னா கேளுல.
டேய், உன் சோழியை போய் பாரு, போல.
லேய், நீ பெரிய கம்பீர மாதிரி வந்து நிக்காத. பிச்சுமணி, நீ பேச போறது யாருன்னு தெரியும்ல? நீ இப்ப சண்டை போட போறது யாருன்னு தெரியும்ல? நல்லா யோசிச்சுக்க. ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு நில்லுல வாழ.
போல முட்டை ஓப்ஸ் வந்துட்டான்.
லே பருப்பு வடை, உனக்கு பருப்பு வடை வாங்கி தரேன், வாழ செத்துறாதல.
பருப்போடே வேண்டாம், ஒன்ன வேண்டாம், நீ போல. நீ பேரு பூச்ச மூஞ்சி போல.
இங்க பாரு, நான் உன்கிட்ட சொல்ல சொல்ல கேட்காம நீ அவளுக்கு ஃபோன் பண்ணி வர வேற சொல்லிட்டா. இனியும் உன்னை கிட்ட போல. இங்க பாரு, சண்டைக்கு போகாத, எதுவும் கேட்காத, உன் வேலையை மட்டும் பாரு. பிச்சுமணி, நான் சொன்னா கேளு.
பில்லா அடிச்சிருவேன், போ.
இனி உன் விருப்பம்ல, என்ன எதையுமே தடுக்க மாட்டேன்ல. சாவல நீ இப்படி சாவதான் போறா பாரு.
போல.
போனவுடன் கடிதம் போடு, புதினாவும் கீரையும் சேரு, புத்திமதி சொல்லும் தாயின் மொழியே இல்லை. ஏனென்றால் சுவர்தான் உண்டு, தூரமில்லை.
எவனை நினைச்சு பாட்டு பாடிட்டு இருக்கா சோபி?
ஏன்?
திரும்ப.
என்ன பீமா?
உனக்கு எவனோ ஃப்ரீயா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னானாம்ல, அவன் எவன்?
அதுவா, அது அஜின்.
என்கிட்ட எவ்வளவு தைரியம் பண்ணி சொல்லிட்டு இருக்கா?
நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க? நீங்க கோவப்பட்டு நான் இப்பதான் பாக்குறேன்.
என்கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு என் மனசுல ஆசையை வளர்த்து விட்டுக்கிட்டு நீ எல்லார்கிட்டயும் போய் என்ன ஃப்ரீயா அஜின்னு ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா, அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னா, இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லான்னு சொல்லிட்டு இருக்கா.
நான் வேற யார்கிட்ட சொன்னேன்? எங்க அண்ணன் கிட்ட எங்க அம்மா கிட்ட தானே சும்மா சொல்லிட்டு இருந்தேன்.
உங்க அம்மட்டியா நின்னு சொன்னியா? சொல்லியிருக்கால.
அவிய ரெண்டு பேர்ட்ட தானே சொன்னேன், வேற ஒருத்தட்டையும் சொல்லல. எதுக்கு நீங்க இப்ப கோவப்படுறீங்க?
பின்ன கோவப்படாம சந்தோஷப்பட்டுட்டானா?
எங்க அண்ணன் எனக்கு 100 பவுன் நகை போட மாட்டேன்னு சொன்னான். எங்க அம்மா கவரிங்ல வாங்கி போடியேன்னு சொன்னா. அவியல கடுப்பேத்ததுக்காண்டி சும்மா அஜின்னு ஒரு பேரை சொன்னேன். இப்ப ஏன்?
நீ எப்படி சொல்லலாம்? பிச்சு மணி இல்லைன்னா பீமான்னு சொல்ல வேண்டியதானே? சோபி, சோபி.
பீமா, ஏன்?
நான் பைத்தியம் மாதிரி பேசி புலம்பிட்டு நிக்க, நீ சிரிச்சுட்டு நிக்கல. உன்னை பார்த்தோன்னு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கலான்னு நினைச்சேன். உன்னை பார்த்தாலே மனசெல்லாம் மாறிடுது. ஏன் சோபி இப்படி இருக்கா? என் மேல ஒன்றும் பாசமே கிடையாதா? எப்படி உனக்கு அஜின் குஜின்னு பேரெல்லாம் சொல்ல தோணுச்சு சொல்லு.
பிச்சுமணி, பீமான்னு சொன்னா எங்க அண்ணன் என்ன கொன்னுருவான், அது தெரியும்ல உங்களுக்கு?
நீ அஜின்னு சொன்ன உடனே அவன் சந்தோஷப்பட்டுட்டு என்ன கிண்டல் பண்ணிட்டு போறான் சோபி.
அவன் கிடக்கான் கோழிக்காரன்.
சும்மா தானே சொன்னாப்பா அஜின் குஜின்னு.
ஏ, சும்மா தான் சொன்னேன். இவிய ஒருத்தன்.
ஆழம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு.
அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே.
எனக்கென வந்த தேவதையே
சரி பாதி நீ அல்லவா,
நடக்கையில்
கூட வரும் நான் அல்லவா.
<laughs>
என்ன பாத்ரூம் போயிட்டு வந்துறேன்னு சொன்னதுக்கு பிறகும் நான் வர முன்னாடி இவன் இந்த ரூமை விட்டு ஓடிட்டான். எங்கேயும் போகாத இதுல இருன்னு சொன்ன பிறகும் அவனுக்கு குளிர் விட்டு போச்சுல. ரூமுரு பிடிச்சவன் ஓடிட்டானே. அம்மா வாங்க. சின்ன பொண்ணு எப்படி இருக்கா? நான் வாரா பாரு. சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு வந்து உட்காரு. ஏன் சின்ன பொண்ணு ஒரு மாதிரி ஆடிட்டே கிடக்கா, குளிர் காய்ச்சல் வந்த மாதிரி இரு.
அம்மா எப்பா, சே, சின்ன வயசுல இருந்தே நான் தின்னு சேர்த்து வச்சிருந்தது எல்லாம் ஒரு நாள்ல அடிச்சு கலக்கிட்டு போயிட்டு.
சின்ன பொண்ணு எதையுமே ஆசைப்பட்டு ரொம்ப திங்கப்படாது சின்ன பொண்ணு, அதான் நமக்கு இந்த கதி. இல்ல என்ன மாத்திரையில தின்னியா வைத்தவளிக்கு? ஆமாக்க, உங்களுக்கு ஒண்ணும் செய்யலையாக்க. இல்லவ அன்னைக்கு நைட்டு படத்தை நான் சிக்கன் தின்னேன், அடுத்த நாள்லாம் இருந்த சிக்கனை சின்ன பொண்ணுக்கு வித்துட்டேன்ல, நான் திங்கல.
அந்த இலவை என் தலையில கட்டி தின்னு. அம்மா, இனி சிக்கனுக்கு மேல ஆசையே பட மாட்டேன்.
அது என்ன ஆட்டம் சின்ன பொண்ணு, ஒழுங்கா உட்காரு சின்ன பொண்ணு.
நாலு முடி கிறுக்கி சும்மா இரு. இங்க வயிறு ஒரு மாதிரி கொட கொடன்னு கொடையுது, என்ன தீரல. என் மாப்பிள்ளை வேற புல்லா வயித்த வலியிலேயே வா கிடக்கான்னு சொல்லிட்டு வேற மூஞ்சி தூக்கிட்டு இருக்கான்.
ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் மருந்து வாங்கி தரணும்ல சின்ன பொண்ணு. பைசா செலவாயிரம் பத்தி அவனுக்கு. அவளுக்கு என்னத்த செலவாயிருக்கு? கவர்மெண்ட்ல தானே பார்த்தா சின்ன பொண்ணு.
நாலு முடி.
சின்ன பொண்ணு சும்மா இருந்தேன், இறைச்சி கிடைக்குது ரெண்டெண்ணத்தை எடுத்து சாலுக்குள்ள அமுக்கி கொண்டு போன்னு சொல்லி என்ன தூண்டி விட்டு
எனக்கு அந்த டப்பா நாரி போன இறைச்சியை 400 ரூபாய்க்கு வித்துட்டான் இந்த நாலு முடி.
நல்லா தின்னல, அவுக் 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 அவுக்குன்னு என்ன மாதிரி தின்னா. உங்க ரெண்டு பேரை போல எனக்கு மட்டும் வயிறு வலி வந்திருந்து இந்த நேரம் நல்லா செத்து போயிருப்பேன். நீங்க எப்படி கம்பீரமா இருக்காளோ பாரு ரெண்டு பேரும். சின்ன பொண்ணு நானே செத்து பொழைச்சி இருக்கேன், வந்துட்டா சின்ன பொண்ணு, சவுட்டிட்டா சின்ன பொண்ணு. அம்மா பந்து போல சவுட்டி விளையாடியாளுவ.
பாராட்ட என்னைய மூஞ்சில முடிச்சிடாத. நான் எங்க வயிற்று வலியில பாத்ரூம்குள்ள ஒவ்வொரு தடவையும் போயிட்டு போயிட்டு வரேன். இவ வெளியே நின்று சாப்பீஸை வச்சு 1 2 3ன்னு எழுதிக்கிட்டு கிடக்கா. அதை கூட மன்னிச்சு விட்டுட்டேன்.
அப்படியே சின்ன பொண்ணு?
ஆமா உமா, நானே ஒவ்வொரு நேரமும் வயிற்று வலியில கொடையவேன்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ள ஓடுறான். இவ ஓடி ஓடி வந்து இந்த செவுருல 1 2 3ன்னு எழுதி எத்தனை தடவை நான் பாத்ரூம் போறேன்னு எண்ணிக்கிட்டு கிடக்கா.
நல்லா பாத்ரூம்ல நாத்தி விட்டுட்டு இருக்காளுவ. அடிச்சாடி வலிக்கல நாலு முடி. இருங்கட்டி ஹோட்டல்ல ஓனர்கிட்ட போய் சொல்லி கொடுக்கேன். சவுட்டி ஆளுவ என்ன சவுட்டி சவுட்டி ஆளுவ.
செல்வானே எங்க?
எங்க போனான்னு தெரியல சின்ன பொண்ணு. நான் பாத்ரூம்ல கிடந்த கேப்ல எங்கேயோ ஓடிட்டான்.
பக்கத்துல எங்கேயா போயிருப்பாவ. அப்பா 3 நாள் என்ன பாடுவோமா. இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல வயிற்றுக்கு. இனி ஊருக்கு போய் சேரது வரைக்கும் கஞ்சி கேப்பங்கூழு கம்பங்கூழு குடிச்சுக்கிட்டு போயிடணும்.
உமா
ஏதோ ஊதா கலர் மண்டை தெரியும் வெளியே.
இந்த இங்கே இருக்கு.
என்னக்க? உமா, உனக்கு எனக்கும் விவரம் தெரிஞ்சு ஒரு நாள் கூட நம்ம சண்டை போட்டது கிடையாது. ஆமாக்க, உன் மாப்பிள்ளை எவ்வளவுக்காண்டியோ எவ்வளோ ஒருத்திக்காண்டி என்கிட்ட சண்டை போடியா.
இதை சொல்லதான் அங்கிருந்து இங்க ஓடி வந்தியோ?
நீ நிறுத்துடி. இங்க பாரு உமா, உன் மூஞ்சி காட்டுதான் அவனை நான் சும்மா விட்டேன். இல்லன்னா எதையாவது கையில கிடைக்கிறத வச்சு அவனை அடிச்சு பிச்சிருப்பேன் பாத்துக்க. இது யாருக்காண்டிக்க சண்டை போட்டாவ? ஒண்ணும் புரியலக்கா, புரியது போல சொல்லுங்க. இந்த நெட்ட கிறுக்கி இருக்கால, இவளை தேடி அந்த ராணி என்கிட்ட வந்து பேசுனா. நான் தான் அவளை ஏசி விட்டேன். அதுக்கு உன் மாப்பிள்ளை இப்போ அவளையும் கூட்டிக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்திருக்கான். எப்படி நீங்க ராணியை ஏசலாம்? ராணிக்கு கேட்க நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன் நெஞ்ச மலத்திக்கிட்டு சொல்லியா. எவ்வளத்துக்கு அவனுக்கு தெனாவட்டு. எரிமலை எப்படி பொறுக்கும்? அவன்கிட்ட சொல்லி வை, இந்த பார்வதி எப்பவும் ஒரே போல இருக்க மாட்டா. நான் ஒரு கிறுக்கியாக்கும். நல்லா சொல்லி எடுத்து அவனை ஒழுங்கா ஒதுங்கி இருக்க சொல்லு. எவளுக்காண்டி என்கிட்ட வரைஞ்சு கட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிரு, சொல்லிட்டேன். கிறுக்கியாக்கும், வியாயாட்டம் ஆடிடுவேன். பாத்தியா சின்ன பொண்ணு, நான் வயித்த வலியில கிடந்து செத்துட்டு இருக்கேன். அவன் பேருக்கான் பாத்தியா, அவளுக்கு வரைஞ்சு கட்டிட்டு போயிருக்கான்.
இந்த குள்ளநரி சொல்லுன்னா நம்பாத உமா. எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியாதுல்ல. அண்ணன்ட்ட கேட்டு எதுனாலும் முடிவு பண்ணலாம்.
பனிவிழும் மலர்வனம் பார்வை ஒரு வனம், பனிவிழும் பனிவிழும். இந்த பனி விழுற இடத்துலதான் நான் வாழ்ந்தேன். இங்கதான் என் அழகேசன் அழகனும் வாழ்ந்தாரு. நானும் அவரை காதலிச்சோம். ஐயோ ஐயோ, அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. அழகேசா அழகேசா, எங்க போனடா? அபுதாபியில நீ இருக்கிறியாடா? ஏ இருக்கிறியாடா? நான் உன்னை பார்க்க வரட்டா, நான் உன்னை பார்க்க வரட்டா. அழகு நீ எங்க இருக்கிறாய்? அபுதாபியில் ஒட்டகம் மேய்க்கிறாய். நானும் அங்கு வரட்டா, நானும் தானே புல்லும் போடட்டா.
ஹாய் செல்லகுட்டீஸ், நிறைய பேர் முட்டை மிட்டாய், தம் அடை, ப்ரௌனி எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. இன்னும் உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல நான் நம்பர் கொடுக்குறேன். இல்லைன்னா இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 8610175392. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். Bye celebrities, love you.